வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil Pasaga Machi. என்னென்ன நண்பர்களே, இன்றைக்கு ஒரு உங்களுக்கு சின்ன தகவல் ஒன்று சொல்லலாம்னு வந்திருக்கிறேன். அந்த தகவல் என்னென்னா, வீடியோ சாங்கை எப்படி எம்பி த்ரீ சாங்காக மாற்றிக்கொள் மாற்றிக்கொள்கிறேன்ட்டு அதுக்கு நிறைய அப்ளிகேஷன் இருந்தாலும் நண்பர்களே, இப்போ நாங்கள் சொல்ல போகிறது மிக பயன்பாடாக இருக்கும். என்னென்னு சொன்னால், நல்ல இலகுவான முறையில் அந்த வீடியோ சாங்கை எம்பி த்ரீ சாங்காக மாற்றிக்கொள்ளலாம். நீங்கள் ப்ளே ஸ்டோர் போய் நண்பர்களே, ப்ளே ஸ்டோர் போய் எம்பி த்ரீ வீடியோ கன்வெர்டர் இங்கே பாருங்க, எம்பி த்ரீ வீடியோ கன்வெர்டர்னு ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாகவே கிடைக்கும் நண்பர்களே. டவுன்லோட் பண்ணி போட்டு பேக்கில் வாங்க நண்பர்களே. அப்படி ப்ளே ஸ்டோருக்கு போய் டவுன்லோட் பண்ண கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிற சொல்கிற நண்பர்கள், இந்த வீடியோவுக்கு மேலே இந்த லிங்க் இருக்கும், நீங்கள் லிங்கை டச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். சில நண்பர்கள் லிங்க் என்னென்னு கேட்கணும், அது நீல கலர் இடத்துல பாருங்க இருக்குது நண்பர்களே, அதான் லிங்க். அதை அதை டச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. டவுன்லோட் பண்ணி போட்டு நண்பர்களே, இப்போ நான் உங்களுக்கு எந்த சாங்கை கன்வெர்ட் பண்ணி காட்டுறேன்னு சொல்ல போகிறேன்னா, அந்த சாங்கை இப்போ முதல்ல ப்ளே பண்ணி பார்ப்போம். சரியா நண்பர்களே? இப்போ நான் கன்வெர்ட் பண்ணுற சாங் இதான் நண்பர்களே. இந்த சாங்கை பாருங்கள் இப்போ.
அழகே அழகே உந்தன் கரம் கேட்டேன்.
சரி நண்பர்களே, இந்த சாங்கை இப்போ நான் உங்களுக்கு எம்பி த்ரீ சாங்காக மாற்றி காட்ட போகிறேன். நீங்கள் இப்போ இந்த டவுன்லோட் பண்ண இதுக்கு போங்க நண்பர்களே. என்ன எம்பி த்ரீ வீடியோ கன்வெர்டர், இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அப்படி தான் வரும். செலக்ட்னு இருக்கு பாருங்கள். அந்த செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட வீ எத்தனை வீடியோ கிடக்கோ அந்த வீடியோவுக்கு போகும் நண்பர்களே. இப்போ நான் இந்த வீடியோவை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி போட்டு லாஸ்ட்டில் பாருங்கள் கன்வெர்டர்னு கிடக்கு. அதை நீங்கள் ஒரு ரிப் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ நண்பர்களே, எவ்வளோ இலகுவாக இதோ கன்வெர்ட் ஆகிட்டு பாருங்கள். பிளேன் இருக்கிறத நீங்கள் டச் பண்ணுங்க. பிளேன் டச் பண்ணிங்கன்னா
உயிரே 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 ஒரு வரம் கேட்டேன்.
ஹலோ நண்பர்களே, எவ்வளோ இலகுவாக இது எம்பி த்ரீ சாங்காக உங்களுக்கு வந்துட்டு நண்பர்களே. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்து என்னவோ கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. இதை விட ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் என்றும் உங்கள் Tamil Pasaga Machi.